சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லேட்டாக இருந்தேன். எல்லாம் இன்றைக்கி கிழங்கு வைங்கள மரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸு, சேப்பங்கிழங்கு குழம்பு, புளிக்குழம்பு, இட்லி, சாதம், பீட்ரூட் பொரியல் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கு. கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குது. சேப்பங்கிழங்கு வேசி தோல் உரித்து அரிஞ்சு வச்சுது. சேப்பங்கிழங்கு உரிக்கிறது ரொம்ப கஷ்டம், வள வளன்னு கைக்கே நிற்கிறதில்ல. சேப்பங்கிழங்கு கிழங்கு வந்து வள வளன்னு கைக்கே ஆப்புறதில்ல, உரிக்கிறது கஷ்டம். பெருங்காயத்தூள் முக்கியமாக இதுக்கு போடணும். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு. எல்லாம் வதங்கிடுச்சு. கிழங்கு குழம்பு எல்லாம் மசாலாலாம் வதங்கிடுச்சு. இதுக்கு அரைச்ச மசாலா, தேங்காய், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வதக்கி அரைச்ச மசாலா. இதுக்கு இன்னும் புளி ஒன்று கரைச்சி ஊற்றணும். புளி ஊற்றிக்கலாம் குழம்புக்கு.
சேப்பங்கிழங்கு குழம்பு ரெடி. Thank you மக்களே.